கோவை மாவட்ட திரைப்பட நடிகர்கள் சங்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்த நாள் மற்றும் காந்தியடிகள் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் கொடிபாவின் தலைவர் டாக்டர் பி எஸ் ராமகிருஷ்ணன், துணைத் தலைவர்கள் ரசிகன், சீனிவாசன், பொருளாளர் பாலு, கௌரவ தலைவர் ஸ்ரீமான் சுந்தரம், ராதாகிருஷ்ணன், வேணுகாந்த், கோவை கமல், ஜான் பிரிட்டோ, நடிகை ஜெயந்தி, ஸ்ரீ தேவர் பிலிம்ஸ் நிர்வாக இயக்குனர் ராஜ்கிருஷ்ணா, பாபுராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஆ அப்படி. ஆ ஓகே ஓகே.
நமது நடிகர் திலகம் சிவாஜி அவர்களின் பிறந்த நாளுக்கு வருகை தந்துள்ள அனைத்து கலை சொந்தங்களுக்கும் கொடிபா சங்கத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நாளை அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, காந்திக்கு பிறந்த நாள் கொண்டாடும் தேசம் தேசமது பிதா மகன் நமது மகாத்மா காந்தி அவர்களுக்கும் பிறந்தநாள் காணும் அனைத்து கலை சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேசத்துக்கு எந்த அளவுக்கு சுதந்திரத்துக்காக கடின உழைப்பை கொடுத்து இந்த தேச பிதாமகன், அதே மாதிரி நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எந்த அளவுக்கு உழைத்திருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட பேரும் புகழும் இன்று தேசம் கூறும் வகையில் உள்ளது. அதே மாதிரி நம்ம சங்கத்தோட பேரும் நலனுக்கு அனைத்து கலை சொந்தங்களும் ஒத்துழைப்பு கொடுத்து மனமார்ந்த பாராட்டுக்களை வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதில் மகிழ்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்துள்ள நமது கொடிபா சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு ராதாகிருஷ்ணன் சார், வெள்ளலூர் ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்வதற்கு ஒருங்கிணைப்பட்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன்.
மராத்தான் ஈரோட்டில் நேற்று நடைபெற்ற மராத்தான் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அதை இந்த வயதிலே ஃபினிஷ் செய்திருக்கிறார். அவருக்கு நமது அனைவர் சார்பாக நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் பெற எல்லாம் வல்ல இறைவன் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி அவருக்கு எங்களோட நம்முடைய அனைவர் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்.
சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பது எப்படி என்பது எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்தவர். அந்த நடிப்பின் திறனை எல்லா கதாபாத்திரங்களிலும் அந்த கதாபாத்திரங்களாக மாறி நடித்தவர். அந்த சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த நாளை நான் நாம் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். மீண்டும் இன்னும் இந்த மாதிரி சிவாஜி கணேசன் மாதிரி நடிப்பதற்கு இந்த கோவை மாவட்ட திரைப்பட நடிகர்களில் யாரோ ஒருத்தராவது அந்த பேர் எடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தி அவர்களை வணங்கி விடைபெறுகிறேன்.
இந்த நாளில் தெய்வ திரு நடிகர் திலகத்தின் பிறந்த நாளை கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நடிகர் சங்கத்தின் சார்பாக எந்த ஒரு மறைந்த நடிகர்களுக்கும் ஒவ்வொரு முறையும் இதே போல ஒரு நிகழ்வுகளை நடத்தினால் நம்முடைய உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆரம்பித்து வைத்திருக்கிற ராதாகிருஷ்ணன் அண்ணா அவர்கள், அதே போல் அடுத்த நிகழ்ச்சி வரும்பொழுது இது இந்த உறுப்பினர்கள் இல்லாமல் அனைத்து உறுப்பினர்களும் வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என்று கேட்டு.
விழாவிற்கு வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். மற்றும் அவருடைய நடிப்பு ஆற்றல் வந்து மிகவும் சாதாரணமானதில்லை. அவர் ஒரு பல்கலைக்கழகம். இவர் செய்த சாதனைகள் ஏராளம் ஏராளம். நடிகர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக ஒரு பல்கலைக்கழகமாக அமைந்துள்ளார். இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுவதற்கு எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இந்த விழாவுக்கு சிறப்பாக நடைபெற்று கொடுக்கறதுக்கு ஆதரவு கொடுத்த எங்கள் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் பிரிட்டோ அவர்களையும் வருக வருக என வரவேற்று இருங்கரங்கூப்பி வணங்குகிறேன். நமது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் புகழை நாம் சொல்ல வேண்டியது இல்லை. உலகளாவிய புகழ் அனைவருக்கும் தெரிந்தது. நவராத்திரி விழா வருவதென்றாலே சிவ சிவராத்திரியுடைய நவராத்திரி தான் அது. நம்ம கலைவாணிக்கு என்று சொன்னாலும் கலைவாணியால் உருவெடுத்தவர் தான் சிவாஜி கணேசன் அவர்கள். மாண்புமிகு பத்மஸ்ரீ செவாலியே சிவாஜி அவர்கள். நாளை நடைபெற உள்ள காந்தி ஜெயந்தி விழாவுக்கு இன்றே நமது மு அட்வான்ஸாக அவருக்கு காந்தி ஜெயந்தி விழா எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். மகாத்மா காந்தி அவர்கள் பெயர் எடுத்ததே மகா ஆத்மா. அனைவருடைய ஆத்மாவும் அவரிடம் உள்ளது. நானூறு கோடி மக்கள் இருந்தாலும் சரி, அனைவருடைய உள்ளங்களும் அவருடைய உள்ளத்தில் உள்ளது. அதனால தான் அவருக்கு மகாத்மா என்ற பெயர் வந்தது. அவருடைய பிறந்தநாள் கொண்டாடும் இந்த நாளில் நாம் அனைவரையும் தேசபக்தியுடன் வணங்குகிறேன்.
ஜான் பிரிட்டோ மற்றும் ஜோக்கர் பாலு ஆகியோர் சிவாஜி கணேசன் நடித்த காட்சி வசனங்களை பேசி நடித்து காட்டினர்.
நான் வேலெடுத்து போக வேண்டாமா? உனது வளைந்த காது வாளெடுத்து போ போ என்று போதிக்கும் போது அத்தான் நான் இப்பொழுது வணங்கும் பொருட்கள் எவை தெரியுமா? உங்கள் கையிலே கேடயம், அது உன் முகத்திலே கன்னம், உங்கள் உடல் காக்கும் கவசம், அது உன்னோடு இருக்கும் கற்பு, நமது படைகளை பரவசப்படுத்த பேரொளி கிளப்பும் தங்கள் சிம்மக்குரல் உன்னுடைய மெல்லிசைக்கு தனி மதிப்பை தந்து கொண்டிருக்கும் என்னுடைய பேர் இறைச்சல்.
என்ன சொன்னான் கலிங்க நாட்டான்? அந்த வம்சத்தை பூண்டோடு துவசம் செய்த அந்த சேஸ்ராம் அவனையெங்கும் தேடி அலைந்தாலும் காண முடியாது. அரும் பெரும் பண்டிதராம். ராஜதந்திர மூலையிலே உளி வந்து தசகுரத்தின் அடிபணியும் அளித்தார். பேதமை பேதமை தானே தலைவரே, தகுதி சிறிது இல்லாது தர்க்கர் கூட்டத்தை இடுப்படுத்தி போன எனது தலைமையதையே எனது தோள்கள் திறமெடுக்கின்றன, எனது வாழும் வேலும் ரத்தத்தை ருசி பார்க்க துடிக்கின்றன.
இறுதியில் கொடிபவன் துணைத் தலைவர் ரசிகன் நன்றி கூற விழா முடிவுற்றது.